அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே, எகிப்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் சிக்கிட்டு இருக்குது அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுடைய மிரட்டலின் வழியாக அப்படிங்கிற விஷயங்களை குறித்தும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Ashiq Today என்ற இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிருங்க. மறக்காம பெல் ஐக்கான. அடுத்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு செய்தி கிடைச்சிருக்கு. என்னன்னா, சீனா இன்னைக்கு உலகத்திலேயே மிக பிரம்மாண்டமான எண்ணெய் வயலை கண்டுபிடிச்சிருக்கு அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. இந்த எண்ணெய் வயல் பார்த்தீங்கன்னா பஹாய் கடற்கரை என்று சொல்லக்கூடிய கடற்கரையில் தான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இந்த எண்ணெய் வயலில் எவ்வளோ எண்ணெய்கள் எடுக்கப்படும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 பில்லியன் கியூபிக் மீட்டர் அளவிலான ஆயில்கள் கேஸ் இங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கு. ஸோ இது ஒரு வேளை வரக்கூடிய 6 மாதம் சொல்லியிருக்கு. இந்த 6 மாதம் ப்ராசஸ் நடக்கும் இந்த பஹாய் கடல் பரப்பில். இந்த ப்ராசஸ் முடிஞ்ச பின்னாடி இந்த எண்ணெய்கள்லாம் ஒருவேளை எடுக்கப்பட்டுச்சுன்னா மேற்கத்திய நாடுகள் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். குறிப்பாக அமெரிக்காவுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும். காரணம், அமெரிக்காவுடைய டாலர் அடிப்படையில் நாங்கள் வியாபாரம் செய்ய மாட்டோம், டாலர் வியாபாரத்தை நாங்கள் ரத்து செய்கின்றோம், நாங்கள் எங்களது நாட்டுடைய பண மதிப்பில் தான் வியாபாரம் செய்வோம் சொல்லியிருக்கு. ஸோ இதனால் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, ஆயில் வந்து ரொம்ப குறைந்த விலையிலே கிடைக்கும், ஆயில் தட்டுப்பாடு இருக்காது. அமெரிக்காவுடைய டாமினேட் இருக்குல்ல இந்த ஆயில் விஷயத்தில், தான் வந்து குறைந்த விலைக்கு வாங்கி டாலரில் விற்கக்கூடிய சமயத்தில் அதிக கொள்ளை லாபம் கிடைக்கிறதில்ல. ஸோ அதை தடுக்கக்கூடிய விஷயமா வந்து இந்த சீனாவுடைய இந்த பிரம்மாண்டமான எண்ணெய் வயல் கண்டுபிடிப்பு என்பது அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு இதை குறித்த செய்திகள் வந்து அதிகமான முறையில் வந்த வண்ணம் இருக்கு. மேலும் கூடுதலாக 240லேருந்து 300 மில்லியன் பேரல்கள் வந்து தயாரிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது 240 to 300 அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தொகை. மீதம் இருக்கக்கூடிய நாடுகள், மத்திய கிழக்கு இருக்கக்கூடிய அரபு நாடுகள் கூட 50 மில்லியன் பேரல்கள் தான் ஆண்டுக்கு தயாரிக்கும் போல. இது வந்து 250லேருந்து 300 பில்லியன் பேரல்கள் தயாரிக்கப்படும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறதன் மூலம் இன்னைக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு விஷயத்தை நோக்கி சீனா நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்மளால இங்கே பார்க்க முடியும். அடுத்து இந்த இஸ்ரேலுடைய இராணுவத்திற்கு போதிய பயிற்சி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இஸ்ரேலுடைய பத்திரிகையாக இருக்கக்கூடிய ஹெரட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை எழுதியிருக்கு. எந்த அளவு பயிற்சி இல்லைன்னு கேட்டிங்கன்னா, அக்டோபர் 7லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போரில் தங்களது சொந்த நாடு இஸ்ரேல் நாடு மேலேயே 5 முறை தவறுதலாக பீரங்கியை ஏவி இருக்கு. அதாவது அதோட இலக்கை மாற்றி அமைத்து தவறுதலாக 5 முறை வந்து இஸ்ரேல் மேலே ஏவி இருக்கு. ஸோ இது வந்து டெக்னிக்கலாக வந்து இவங்களால சரியாக டாக்டிக்ஸாக மூவ் பண்ண முடியல. போதிய அனுபவம் ரீதியாக அல்லது போர் தந்திர ரீதியான பயிற்சி என்பது இஸ்ரேல் படையில் இல்லை அப்படிங்கிறது இஸ்ரேல் நாட்டுடைய பத்திரிகையாக இருக்கக்கூடிய ஹெரட்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையுடைய குற்றச்சாட்டாக காணப்படுது. மேலும் ஜெர்மனியுடைய ஹெசன் என்று சொல்லக்கூடிய ஒரு போர்க்கப்பல் கடலில் பயணித்துக் கொண்டிருந்த வேளையில அமெரிக்காவுடைய ட்ரோனாக இருக்கக்கூடிய MQ-9 UVA என்று சொல்லக்கூடிய ஒரு ட்ரோன், இந்த ட்ரோன் வந்து ஒரு கண்காணிப்பு விஷயமா அந்த இடத்துல பறந்துட்டு இருந்திருக்கு. உடனடியாக என்ன பண்ணியிருக்கு, இந்த ஜெர்மனியுடைய இந்த ஹசன் போர்க்கப்பல் அதை சுட்டு வீழ்த்தியிருக்கு. கடைசியில் என்ன சொல்லிச்சுன்னா, தெரியாம நாங்கள் சுட்டுட்டோம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கு. ஸோ இது ஒரு சம்பவம் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டு கொண்டு வருகிறது. ஸோ இது போன்றுதான் இன்னைக்கு மத்திய கிழக்கில் வந்து பல்வேறு நாடுகளுடைய ஒரு மூவ் அப்படிங்கிறது காணப்படுது. இதில் இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து நம்ம ஆழமான ஒரு கருத்தை பார்ப்போம். என்னன்னா, எகிப்துடைய நிலைப்பாடு இன்னைக்கு ரொம்ப சிரமத்தில் இருக்குது அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. எகிப்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல்லா ஃபத்தஹ் சீசினால எந்த முடிவும் எடுக்க முடியல அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. அதற்கு அடிப்படை காரணம் இன்னைக்கு வெளியாக இருக்கக்கூடிய தகவல், $160 பில்லியன் எகிப்து கடனில் இருக்குது. ஸோ இந்த கடனை கட்டளையாட்டி அமெரிக்கா பழிவாங்கும் அப்படிங்கிறத மாற்றிக்கிறது கிடையாது. காரணம், அமெரிக்காட்டிருந்து டாலரில் வந்து எகிப்து கடன் வாங்கியிருக்கு. ஸோ டாலரில் தான் திருப்பி கட்டணும். இந்த டாலர் தொகையை கட்டுவதற்கு பெரிய பொருளாதாரம் தேவைப்படும். அந்த பொருளாதாரம் எகிப்துகிட்ட கிடையாது. ஸோ இன்றைக்கி எகிப்துகிட்ட வைக்கக்கூடிய ஒரு டிமாண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, அமெரிக்கா நீ 1 லட்சம் காசா மக்களை எல்லாமே எடுத்துக்கொள், இந்த $160 பில்லியன் நாங்கள் ரத்து செஞ்சிடறோம்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ இதுவும் செய்ய முடியாது. செஞ்சானா மிகப்பெரிய அளவில் அப்படி செய்வதை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒருவேளை வரலையாட்டியும் நாங்கள் புஷ் பண்ணிட்டு இருக்கோம்ல, ரம்ஜான் ஒன்றென்று அடிக்க தயாராக இருக்கோம்ல, அப்படி அடித்து விடக்கூடிய சமயத்தில் அவங்க ஓடுவாங்கல்ல, அப்போ ரஃபா எல்லையை திறந்து உள்ளெல்லாம் எடுத்துக்க, நீ சினாய் குன்றுகள் இருக்குல்ல அங்கே வந்து டென்ட் எல்லாம் அமைச்சு இந்த மக்களை பாதுகாத்துக்கன்னு சொல்லிட்டு ஒரு புஷ் பண்ணிகிட்டே இருக்குது அமெரிக்கா. அமெரிக்கா மட்டும் தான் பண்ணுதான்னு கேட்டால் இந்த பக்கம் UAE, அதாவது யுனைடெட் அரபு எமிரேட்ஸும் மற்றும் சவுதி அரேபியாவும் பண்ணுது அப்படிங்கிறதான் வரக்கூடிய குற்றச்சாட்டை காணப்படுது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பொதுவாக எகிப்து வாங்கியிருக்கக்கூடிய கடன்கள் முழுக்க முழுக்க பல்வேறு நாடுகளில் வாங்கியிருக்கு. ஸோ இந்த கடன்களை வந்து நேரடியாக அடைக்கணும் அப்படின்னா இது ரெண்டு வகையில் தான் அடைக்க முடியும். ஒன்று, அவங்களுடைய லேண்டை விற்கணும், அவங்களுடைய நிலப்பரப்புகளை வந்து யாருக்காவது கொடுக்கணும். அப்படி இல்லை, இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இன்லா அல்லது அவுட்லான்னு சொல்லுவாங்க. இன்லாங்கிறது லேண்ட் எல்லாத்தையும் விற்கணும், அவுட்லாங்கிறது ஏதாவது இப்போ உதாரணத்துக்கு IMF என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்ட் என்று சொல்லக்கூடிய நிதி நிறுவனம் இவங்களுடைய கடன் எல்லாத்தையும் ஏற்று அடைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உலக வங்கி இருக்குல்ல, வேர்ல்டு பேங்க், இவங்க அடைக்கணும். ஸோ இது போன்ற நிதி நிறுவனம் எல்லாமே முன் வந்து இவங்களுடைய கடனை அடைச்சாதான் உண்டு. அப்படி இல்லையாட்டி இவர்கள் சொந்த நிலத்தடமான வைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த கடன் தொகையை வந்து இன்னைக்கு கட்டணுங்கிற ஒரு இக்கட்டான சூழலில் எகிப்து இருக்கக்கூடிய வேலையில் எகிப்தில் இரண்டு பேர் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஒன்று சவுதி அரேபியா. சவுதி அரேபியா வந்து பசுமை ஹைட்ரஜனுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கு, கிட்டத்தட்ட $4 பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்குது. அதே மாதிரி வந்து UAE Abu Dhabi பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கனிம வளங்கள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய நிலங்களை ரெசார்ட் அமைப்பது, பல்வேறு திட்டங்களை கொண்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு வருமானம் சார்ந்த பல்வேறு விஷயங்களை, கட்டுமான விஷயங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கு. 22 பில்லியனுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கு. ஸோ இன்னைக்கு சவுதி அரேபியா மற்றும் UAE இந்த இரண்டு பேரோட இன்வெஸ்ட்மெண்ட்டும் இங்கே இருக்கிறனால எகிப்தில் ஒரு வேளை இப்படி இக்கட்டான சூழல் வந்துச்சுன்னா சவுதியோ அல்லது UAEவோ தங்களது அந்த கடனை அடைக்கணும் அப்படின்னா ஒரு டிமாண்ட் வைக்கும் எகிப்துட்ட. என்னன்னா, உங்களது இந்த நிலப்பரப்பு எல்லாமே எங்கள்கிட்ட கொடுத்துருங்க, இதற்கு பகராக நாங்கள் என்ன பண்ணுறோம், உங்களுடைய கடன் எல்லாத்தையும் அடைச்சிட்றோம், $160 பில்லியன் எல்லாத்தையும் அடைச்சிட்றோம் அப்படின்னு சொல்லக்கூடிய டிமாண்டை வைக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்குது, ரகசியமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஸோ அப்படி வைக்கக்கூடிய அந்த நிலப்பரப்பு வேணும்னு சொல்கிறாங்கல்ல, அதில் பிரதான நோக்கமாக இந்த போருடைய விஷயத்தில் புவிசார் அரசியலில் என்ன நகர்வு கொண்டு வர்றாங்கன்னா, ரஃபா மக்களை எல்லாமே நாம் சொல்லக்கூடிய அந்த நிலப்பகுதியில் எடுத்துக்கொண்டேன்னா உன்னுடைய கடனை நாங்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணிடுறோம், தள்ளுபடி பண்ணிடுறோம்னு சொல்லக்கூடிய ஒரு அழுத்தத்தை சவுதி அரேபியா மற்றும் UAE கொடுத்துட்டு இருக்குது. மற்றும் இந்த பக்கம் இஸ்ரேலும் அமெரிக்காவும் கொடுத்துட்டு இருக்கு. அப்துல்லா ஃபத்தஹ் சிசி முழிச்சிட்டு இருக்கிறார், என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படிங்கிற சூழல் தான் இன்னைக்கு நிலவிட்டு இருக்கு. ஸோ இந்த சூழல்ல தான் ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி பிரிக்ஸுக்குள்ள இந்த நேரத்தில் கரெக்டாக எகிப்து உள்ளே போயிருக்கு. ஸோ பிரிக்ஸுக்குள்ளே ரஷ்யா ஆல்ரெடி சொல்லியிருக்கு, உங்களுக்கான உதவிகளை நாங்கள் செய்கிறோம், உங்களுக்கான பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்கான வழிகளை செய்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ பிரிக்ஸ்லையும் ஒரு மானிட்டரி விஷயம் ஒன்று இருக்குது. என்னென்னா ஒரு நிதி நிறுவனம் ஒன்று இருக்குது, பிரிக்ஸுக்குள்ளேயும் இருக்குது. அது இல்லாத சீனாவுடைய நிதி நிறுவனமும் இருக்குது. ஸோ ரஷ்யா சீனா மட்டும் உதவி செஞ்சால் மட்டும்தான் இன்னைக்கு எகிப்து பிழைக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது. உடனடியாக உதவி செஞ்சாங்கன்னா இந்த கடன் இல்லாத ஒரு சூழலில் வந்து எகிப்து இல்லாமல் தப்பிச்சிடும் நம்மளால் பார்க்க முடியும். சீனாவுடைய நிதி நிறுவனம் ஒன்று இருக்குது. அந்த நிறுவனத்துடைய பேர் பார்த்தீங்கன்னா செங்சாய் ஆர்கனைசேஷன் கார்பரேஷன். இது வந்து சீனாவை சார்ந்த ஒரு நிதி நிறுவனம். இது வந்து ஒரு ஃப்ரீடமாக இயங்கக்கூடியது, பல்வேறு கடன்களை வழங்கக்கூடிய ஒரு நிதி நிறுவனம். ஸோ இது வந்து இன்னைக்கு வந்து எகிப்துக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழலில் இருக்குது அப்படின்னு பேசப்படுது, உறுதியாக சொல்லப்படுது. அடுத்து நியூ டெவலப்மெண்ட் பேங்க், இது வந்து பிரிக்ஸுடைய ஒரு பேங்க். ஸோ பிரிக்ஸ் அமைப்புடைய ஒரு அதிகாரப்பூர்வமான பேங்க்கு. இந்த பேங்க்குடைய தலைவராக கிட்டத்தட்ட நம்ம இடையில பார்த்த பிரேசிலுடைய தலைவராக இருக்கக்கூடிய லூலா இருக்கார்ல, அவருடைய கட்சியை சார்ந்தவர்கள் வந்து இந்த நியூ டெவலப்மெண்ட் பேங்க்குடைய தலைவராக இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வருது. ஸோ நியூ டெவலப்மெண்ட் பேங்க் ஆகட்டும், அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி சேங்காய் ஆர்கனைசேஷன் கார்பரேஷன், இந்த இரண்டு நிதி நிறுவனமும் முன் வந்து இவங்களுடைய கடனை எடுத்து அடைச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனையிலிருந்து எகிப்து மீள முடியும். அப்படி இல்லையாட்டி எகிப்து தலைவராக இருக்கக்கூடிய முகமது ஃபத்தஹ் அல் சீசியை நெருக்கடிச்சு இறுதியாக ரஃபா வழியாக இந்த ரமலான் ஒன்றன்று அடித்து விரட்டக்கூடிய சமயத்தில் அந்த மக்களை எல்லாமே நீங்கள் வலுக்கட்டாயம் ஏற்கக்கூடிய ஒரு சூழலாக தான் எகிப்து போகும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. ஸோ இன்னைக்கு வரக்கூடிய நிகழ்வை பொறுத்து தான் இதெல்லாம் அமையக்கூடிய சூழல் இருக்குது. ஸோ இந்த எகிப்து தலைவரை பற்றி நான் இங்கே ஒரு விஷயத்தை சொல்லணும். எகிப்து தலைவர் அப்துல்லா ஃபத்தஹ் சீசி இருக்கார்ல, இவர் எப்படி ஆட்சிக்கு வந்தார் தெரியுங்களா? அமெரிக்கா மூலம் தான். அதனால தான் அமெரிக்காவுக்கு விசுவாசியாக இருக்கிறாரு. அமெரிக்கா தான் முழுக்க முழுக்க இவரை வர வச்சுது. சொல்ல போனால் நீங்கள் இந்த இஸ்லாமிய மறுமலர்ச்சி இருக்குல்ல, அரபு மறுமலர்ச்சி எல்லா நாடுகளையும் நடந்துட்டு இருந்துச்சு. ஜோர்டானு, சிரியா, லெபனான் பல்வேறு நாடுகளில் இந்த அரபு மறுமலர்ச்சி நடந்துட்டு இருக்கக்கூடிய வேலையில் எகிப்துலையும் அரபு மறுமலர்ச்சி நடந்துச்சு. அப்படி நடக்கக்கூடிய சமயத்தில் தான் எகிப்துடைய பாரம்பரிய ஒரு இயக்கமாக இருக்கக்கூடிய எஹ்வான் முஸ்லீம் தலையெடுக்குது. சொல்லப்போனால் எஹ்வான் முஸ்லீம் உள்ள இருந்து வந்த சில நபர்கள் முக்கிய தலைவர்கள் தான் இன்னைக்கு ஹமாஸுடைய தலைவர்களாகவும் காணப்படுறாங்க. ஸோ எஹ்வான் முஸ்லீம் என்பது வேர். இமாம் ஹசனுல் பன்னா அவர்கள் உருவாக்கிய அந்த அமைப்பு. ஹசனுல் பன்னா மிகப்பெரிய மார்க்க அறிஞர். ஹசனுல் பன்னா அவர் வந்து தொலைநோக்கு சிந்தனையோடு இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சார், எஹ்வான் முஸ்லீம் சகோதர இயக்கம் என்று. ஸோ அந்த எஹ்வான் முஸ்லீமுடைய பேஸ்லேருந்து வந்தவர் தான் ஒரு சிறந்த நபராக இருந்தார். இந்த அரபு மறுமலர்ச்சியின் சமயத்தில் அவர் தான் தலையெடுத்தார். அவருடைய பேர் வந்து முகமது முர்சி, கேள்விப்பட்டிருப்பீங்க. முகமது முர்சி ஆட்சிக்கு வந்த சமயத்தில் அந்த எகிப்து கோலாகலமாக இருந்துச்சு, அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. ஆனால் அவருடைய ஆட்சி கொஞ்ச காலம் தான் இருந்துச்சு. மீண்டும் அமெரிக்கா ஒரு இராணுவ புரட்சி ஏற்படுத்துது, அவருடைய ஆட்சி கவிழ்க்கப்படுகிறது. இறுதியாக அவர் கொல்லப்பட்டார் என்றுதான் நினைக்கிறேன். இயற்கை மரணமா அல்லது கொல்லப்பட்டாருன்னு சரியா தெரியல, ஆனால் அவர் இறந்து விட்டார். ஸோ அவ்வளவு சூழ்ச்சிக்கு பின்னாடி இந்த மறுமலர்ச்சி அந்த முகமது முர்சியை வீழ்த்தி விட்டு தான் அமெரிக்கா தனக்கு சாதகமான இந்த முகமது ஃபத்தஹ் சீசியை வந்து ஆட்சிக்கு கொண்டு வந்து இன்னைக்கு இந்த ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் வந்திருக்குது. நீங்கள் எஹ்வான் முஸ்லீம் மட்டும் இன்னைக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருந்தா இன்னைக்கு நிலைமையே வேறு. ஏன்னா நீங்கள் பாருங்கள், இந்த போரில் எல்லா பேரும் நம்ம சொல்கிறோம், ஹிஸ்புல்லாவை பற்றி சொல்கிறோம், ஹுதிக்களை பற்றி சொல்கிறோம், அன்சாருல்லாக்களை பற்றி சொல்கிறோம், இங்கே இருக்கக்கூடிய ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளுடைய பிரிகேட்ஸை பற்றி சொல்கிறோம், ஈரானை பற்றி பேசிகிட்டு இருக்கோம், ஹமாஸுடைய அல் கசாம் பிரிகேட்டரை பற்றி பேசுகிறோம். இதற்கெல்லாமே மூல தாயாக இருக்கக்கூடிய, இதற்கெல்லாம் முந்துகோலாக இருக்கக்கூடிய இஹ்வான் முஸ்லீம் என்ற இயக்கம் என்ன ஆச்சு? அந்த இயக்கத்துடைய போராளிகள் எங்கே இருக்கிறாங்க? எங்கே இருக்காங்கன்னா பரவி விரிந்து ஹமாஸ்குள்ளே இருக்காங்க, ஹிஸ்புல்லாக்குள்ளே இருக்காங்க, எல்லாத்துக்குள்ளேயும் இருக்கிறாங்க. ஆனால் இஹ்வான் முஸ்லீம் என்ற அமைப்பு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பிராண்ட் நேமாக வந்து தனது போராட்ட வடிவை எகிப்திலிருந்து எடுக்கலை அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ இஹ்வான் முஸ்லீம் அப்படிங்கிற அந்த நேம்லேயே இன்னைக்கு வந்து ஒரு பிரிகேட்டரே கிடையாது. நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும். ஒருவேளை நான் சொன்ன மாதிரி இஹ்வான் முஸ்லீம் பிரிகேட்டர் இருந்து அந்த இடத்துல முகமது முர்சி ஆட்சியாளராக இருந்து இஹ்வான் முஸ்லீம் தலைமையில் எகிப்து இருந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு இஸ்ரேலுடைய நிலைமை வேற. இஸ்ரேல் காணாம போயிருக்கும், ஒன்றுமில்லாமல் போயிருக்கும். அல் கசாம் பிரிகேட்டரை வலுப்படுத்தி இருப்பாங்க. அப்போ அண்டை நாடாக இருக்கக்கூடிய எகிப்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் ஸ்டாண்ட் இல்லாமல் தனது நிலைப்பாட்டையும் மாற்றி அமைச்சிருக்கும். ஏனோ இன்னைக்கு அந்த சூழல் இல்லை அப்படிங்கிறதா நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இன்னைக்கு எகிப்துக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழல். இதை விட்டு எப்படி ரிலீஸ் ஆகி வெளிவரப்போகுது, சீனாவும் ரஷ்யாவும் எப்படி ஹெல்ப் பண்ண போகுது, பிரிக்ஸ் எப்படி உதவி செய்ய போகுது, இவங்களுடைய கடன்களை எல்லாம் நீக்கி எகிப்தை ஒரு ஆண்மையுள்ள நாடாக மாற்ற எப்படி போகுது அப்படிங்கிறத வரக்கூடிய செய்தியின் வழியாக தான் நம்மளால் பார்க்க முடியும். கூடுதலாக இந்த எகிப்துடைய 160 பில்லியன் டாலர் என்பது டாலர் தான் அடைக்க முடியும் நம்ம சொல்லியிருந்தேன்ல. அதற்கு அடிப்படை காரணம் என்னன்னா டாலர் வர்த்தகத்தை மட்டும்தான் இவ்வளவு ஆண்டு காலமாக எகிப்தோட வந்து அமெரிக்கா வச்சிருந்துச்சு. ஸோ இன்னைக்கு எகிப்து பல்வேறு நாடுகளை அணுகுனாலும் சரி, அல்லது எகிப்துடைய கரன்சியாக இருக்கக்கூடிய சொந்த நாட்டு மக்களுடைய இந்த மானிட்டரி ஃபண்ட் இருக்குல்ல, அதெல்லாம் திருடனால் கூட கட்ட முடியாது. ஏன்னா அவங்க சொந்த நாட்டு பணம் என்பது வேல்யூ ரொம்ப கம்மி. வேற எந்த நாடுகள் உதவி செஞ்சு வந்தாலும் அந்த நாட்டுடைய வேல்யூ கம்மி. இப்போ உதாரணத்துக்கு இந்தியாவுடைய ரூபாய் கணக்கில் உதவி அப்படிங்கிற மாதிரி போச்சுன்னா கூட வேல்யூ கம்மி. ஏன்னா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் காணப்படுது. ஸோ எந்த நாட்டு பணத்தையும் வச்சு அந்த டாலர் மதிப்பில் நம்ம கடனை செலுத்த முடியாது. அந்த டாலர் என்ன மதிப்போ அதுக்கு இணையான ஒரு தொகையை தான் செலுத்த முடியும். ஸோ அந்த தொகை தான் இன்னைக்கு எகிப்துக்கு பேரிடியாக காணப்பட்டு கொண்டு வருகிறது. இறுதியாக ஒரு செய்தி, கான் ஹியூப்ரூ என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலுடைய பத்திரிகை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. இந்த போர்லாம் முடிஞ்சு பணைய கைதிகள்லாம் பரிமாற்றம் செய்த பின்னாடி கத்தாருடனான பொருளாதார உறவு வந்து நாங்கள் முறிச்சுக்க தயாராக இருக்கோம், இனி கத்தார் கூட எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. அதுக்கு அடிப்படை காரணம் என்னன்னா, கத்தார் தொடர்ந்து வந்து கத்தார் இருக்கக்கூடிய தோஹால ஹமாஸுடைய தலைவர்களை தங்க வச்சுட்டு இருக்குது. கத்தாரில் வந்து ஹமாஸுக்கு ஹெட் குவார்டர்ஸ் வச்சிருக்கு. சொல்லப்போனால் அவர்களுடைய ஹமாஸுடைய நிதியில கிட்டத்தட்ட 70-80% நிதி என்பது கத்தார் தான் வசூல் பண்ணி ஆண்டுக்கு ஆண்டு கொடுக்குது. ஸோ ஒரு தீவிரவாதத்தை வளர்க்கக்கூடிய இடத்துல கத்தார் இருந்து கொண்டு அதனுடைய பேச்சுவார்த்தை அமைதிக்கான விஷயங்களையும் முன்னெடுக்கிறது அப்படிங்கிறத எப்படி எங்களால் ஏற்றுக்க முடியும்? அதனால இந்த போர்லாம் முடிஞ்ச பின்னாடி கத்தார் கூட எங்களுடைய உறவெல்லாம் துண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் அறிவிச்சிருக்கு. எது எப்படி இருந்தாலும் கத்தார் நிச்சயமாக இவங்களுடைய தூண்டுதலை வந்து துண்டிப்பை வந்து பெருசாக எடுத்துக்க போகிறது கிடையாது. ஏன்னா கத்தார் ஆரம்ப கட்டத்திலேருந்தே பொருளாதார உதவி வந்து ஹமாஸுக்கு தார்மீக அடிப்படையில் வழங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற நம்மளால் பார்க்க முடியுது. ஆமாம், கத்தார் மட்டும் கிடையாது, இன்னும் பல்வேறு நாடுகள் ஈரான் வந்து பல விதத்தில் வந்து பொருளாதார உதவி கொடுக்குது. ஹமாஸ் இவ்வளவு ஆண்டுகாலம் ரன் ஆகிறதுக்கு அடிப்படை காரணமே என்னன்னா, உங்களுடைய இந்த போராட்டம் என்பதில் எங்களுடைய பங்கு இருக்குது. அல் அக்ஸாவை மீட்க என்பது வந்து உங்களுடைய இலக்கு மட்டும் கிடையாது. அல் அக்ஸாவை மீட்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய இலக்காகவும் காணப்படுது. ஸோ எங்களால் முடிந்த உதவிகளை தொடர்ந்து செய்யறோம்னு சொல்லிட்டு ஹமாஸுக்கு பெருமளவில் பொருளாதாரம் கத்தாரும் ஈரானும் வழங்கியிருக்கு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அது ஆதாரபூர்வமான விஷயமா காணப்படுது. ஸோ இந்த வேலையில வந்து நான் கத்தார் கூட உறவு வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்வதனால கத்தாருக்கு பெரிய இழப்பெல்லாம் ஏற்பட போவது கிடையாது. ஆனால் கத்தார் இந்த விஷயத்துல எந்தவித காம்ப்ரமைஸும் இல்லாமல் செயல்படும் அப்படிங்கிறத வரக்கூடிய காலங்களில் நம்மளால் பார்க்க முடியும். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.